அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் முபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மிஹ்ராஜ் பயணம் எந்த ஒரு நபிக்கும் கொடுக்காத ஒரு மிக பெரும் அற்புதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். மிக நீண்ட சம்பவங்கள் அனைத்தும் ஒரே இரவில் நடைபெற்றது. இது சாத்தியமா என்று கேட்டால் அல்லாஹ்விற்கு இது சாத்தியம். அவனது வல்லமையை நிரூபிக்கும் நிகழ்வுதான் இந்த புனித இரவு. மிகவும் பாக்கியம் பொருந்திய இரவு. இந்த இரவின் மொத்த பாக்கியமும் ரஹ்மத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் மூன்று. இதை சரியாக செய்துவிட்டால் வருடம் முழுக்க நம் ஆயுள் நாள் முழுக்க அனைத்து நன்மைகளையும் நம்மை வந்து சேரும். அல்லாஹ்வின் ரஹ்மத், பரக்கத், அருள், கருணை, அன்பு இவை என்றும் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த மிஃராஜ் பயணத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று கட்டளைகளை வழங்கியுள்ளான். அவை என்னன்னா, ஐந்து நேர தொழுகை, அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதி மூன்று வசனங்கள் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தாரில், அதாவது நமக்கு அல்லாஹுக்கு இணை ஏதும் வைக்காதவர்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் பெரும்பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக சொல்லிட்டு மூணு கட்டளைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிஃராஜ் இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்குகின்றான். இதில் முதலாவது தொழுகை. இன்று நாம் தொழும் ஐந்து வேளை தொழுகை மிஃராஜ் இரவில் இருந்துதான் ஆரம்பித்தது. இதை நாம் முறையாக கடைபிடிக்க வேண்டும். தொழுகை நம்மை மானக்கேடான காரியங்கள் செய்வதில் இருந்தும் பாவங்கள் செய்வதிலிருந்தும் பாதுகாக்கிறது. நாம் செய்யும் சிறு சிறு தவறுகள் எல்லாம் நாம் தொழும் தொழுகையின் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கின்றான். ஒவ்வொரு வேளை தொழுது நாம் துவா கேட்டாலே நம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். மறுமையிலும் ஸ்வர்க்கத்தை பெற்றுத்தரும். நமக்கும் இணை வைப்பாளர்களுக்கும் இருக்கும் வித்தியாசமே தொழுகைதான். மறுமையில் முதன் முதலில் விசாரிக்கப்படுவதும் தொழுகையை பற்றிதான். அது மட்டும் சரியாக அமைந்துவிட்டால் மற்ற விசாரணைகள் அனைத்தும் சரியாக அமைந்துவிடும். சிறுவர்கள், மனநோயாளிகள் தவிர வேறு யாருக்கும் தொழுகையை விட அனுமதி இல்லை. இப்படிப்பட்ட சிறப்பான ஒரு கடமை மிஃராஜ் இரவில்தான் நமக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது. மிஃராஜ் இரவு என்றதும் நம் நினைவிற்கு முதலில் வர வேண்டியது இந்த நாளில்தான் ஐந்து நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கினான் என்ற ஒரு விஷயத்தை பற்றிதான். நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் இறைவனை நினைவு கூர்வீராக என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல கூறுகின்றான். நின்று தொழ முடியாவிட்டால் அமர்ந்து தொழணும், அமர்ந்தும் தொழ முடியாவிட்டால் படுத்த நிலையில் தொழணும். உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் இந்த மாதிரி தொழுது கொள்ள சலுகைகள் உண்டு. ஆனால் கட்டாயம் தொழ வேண்டும், தொழுகையை விட அனுமதி இல்லை.
அதை நினைவில் வைத்து இனி ஒரு வேளை தொழுகை விடாமல் அஞ்சு வேளை தொழுகைகளை குறித்த நேரத்தில் கட்டாயம் தொழுங்க. இது நம் வெற்றியின் முதல் படி. அடுத்து மிஃராஜ் இரவில் அல்லாஹ் நபி அவர்களுக்கு கொடுத்த இரண்டாவது விஷயம் சூரா பக்ராவின் கடைசி மூன்று வசனங்கள். இந்த இரவில் குர்ஆனின் இந்த மூன்று வசனங்களை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்றால் அவை எந்த அளவு சிறப்பு உள்ளது, சிறப்பு வாய்ந்த ஒரு வசனங்கள், பரக்கத் பொருந்திய வசனங்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். மேலும் சூரா பக்ராவின் கடைசி ரெண்டு வசனங்கள் பற்றி பல ஹதீஸ்கள் வந்துள்ளன. இரவில் இந்த இரண்டு வசனங்களை ஓதுபவருக்கு அதுவே போதும் எனவும், மனித இனம் மற்றும் ஜின் இனத்தில் ஏற்படும் அனைத்து குழப்பங்களில் இருந்தும் இந்த வசனங்கள் பாதுகாக்கும் எனவும், எந்த வீட்டில் தொடர்ந்து மூன்று இரவுகள் இந்த வசனங்கள் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் வெருண்டோடுகிறான் எனவும் நபி அவர்கள் கூறியதாக சஹீஹான ஹதீஸ்கள் பதிவாயிருக்கு. மிகவும் சிறப்பு வாய்ந்த வசனங்கள் இவை. இதை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் அந்த ரெண்டு வசனங்களை தமிழ் மற்றும் அரபியில் நான் சொல்லியிருக்கேன். அதை பார்க்காதவங்க ஒரு தடவை பார்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இன்ஷால்லா கமெண்ட்ல நான் அந்த வசனங்களை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்கள் வீட்டில் சண்டை, பிரச்சனை, வறுமை, குழப்பங்கள் என தொடர்ந்து முசீபத்துக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த ரெண்டு வசனங்கள் இரவில் ஓதி பாருங்க. மூன்றே நாட்களில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். இது அனுபவபூர்வமான சத்தியம். இப்படிப்பட்ட சிறப்பான வசனங்கள் அருள பெற்றதும் இந்த மிஃராஜ் இரவில்தான். அடுத்து மூன்றாவதாக அல்லாஹ் நபியவர்களுக்கு கொடுத்த விஷயம் பாவ மன்னிப்பு. இணை வைப்பு தவிர எந்த தவறுகள் பாவம் செய்திருந்தாலும் மனம் திருந்தி அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்தால் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குகின்றான். ரொம்ப பெரிய விஷயம் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகமாகிய நமக்கு மட்டுமே அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை இது. நம் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளுக்கு முக்கிய காரணம் நாம் செய்யும் தவறுகள். தௌபா செய்தால் சோதனைகள் லேசாகும், தண்டனை குறையும், அல்லாஹ்வின் கருணை கிடைக்கும். குர்ஆன் மற்றும் ஹதீஸ்கள்ல நிறைய தௌபாவிற்கான துவாக்கள் இருக்கு. அதை ஓதி கேட்கலாம். தவறுகள் செய்து அதிலேயே நிலைத்து நிற்காம அதிலிருந்து விலகி தௌபா செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிஃராஜ் இரவு மூலம் இந்த மூன்று அருட்கொடைகளை நமக்கு வழங்கியுள்ளான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக. மூன்றுமே நம் இம்மை மற்றும் மறுமை வெற்றிக்கான சாவிகள். இதை சரியாக கடைபிடித்து வந்தால் இந்த உலகிலும் நிம்மதியான, சந்தோஷமான, பரக்கத்தான ஒரு வாழ்க்கையை வாழலாம். மறுமையிலும் ஸ்வர்க்கம் உண்டு. பல அந்தஸ்துகளை அல்லாஹ் நமக்கு தருவான். இந்த அமல்களை சரியாக செய்து வருபவர்களுக்கு ஒரு ஆண்டு என்ன, அவர் வாழ்நாள் முழுக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் கருணையையும் அன்பையும் அருளையும் மன்னிப்பையும் பரக்கத்தையும் பொழிந்து கொண்டே இருப்பான். இனி மிஃராஜ் என்றால் உங்கள் நினைவுக்கு கண்டிப்பா இந்த மூணு விஷயங்கள் நினைவுக்கு வர வேண்டும். ஒன்று தொழுகை, இரண்டாவது சூரா பக்ராவின் கடைசி மூன்று வசனங்கள், மூணாவது பாவ மன்னிப்பு.
ஐந்து வேளை தொழுகைகளை முறையாக கடைபிடித்து சூரா பக்ராவின் கடைசி மூன்று வசனங்களை இரவில் தினமும் ஓதி வந்து தினமும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதில் தொழுகை கடமை, அதை விடுவதற்கு அனுமதி இல்லை, கட்டாயம் செய்தாக வேண்டும். மற்ற இரண்டு விஷயங்கள் நாம் செய்தால் நம் வாழ்க்கைக்கு, நம் இம்மை மற்றும் மறுமை ரெண்டு வாழ்க்கைக்கும் வெற்றியை தரக்கூடிய விஷயங்கள். அதனால இந்த மூன்று விஷயங்களையும் சரிவர பேண நாம முயற்சி செய்ய வேண்டும். இது அல்லாஹ்வின் கட்டளை. அல்லாஹ்வின் கட்டளையை நாம் சரியாக கடைபிடித்து வருகிறோமா என நமக்குள் கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட ஒரு இரவில் இபாதத்துக்கள் செய்து மற்ற நாட்களில் விடுவது கூடாது. இதை மட்டும் நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வந்தால் தினமும் நம்மளுக்கு ஒரு பாக்கியமான பரக்கத்தான ஒரு இரவாக தான் இருக்கும், ஒரு பரக்கத்தான நாளாக அமையும். நம் ஆயுள் முழுக்க இவை அனைத்தையும் சரியாக முறையாக கடைபிடித்து வர நம் அனைவரும் கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும். ஷைத்தானின் தூண்டுதலுக்கு ஆளாகாமல் அவைகளை முறையாக கடைபிடிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.